உரையாற்றுவார்கள்.
மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனிற் கற்றோன் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின், மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனிற் கற்றோனுக்கு சிறப்பு. மன்னன் தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. தேவர் சமூக நல சங்கம் கோவில்பட்டி சார்பாக படித்த 10வது மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிகமான மதிப்பெண் பெற்ற எங்களது தொப்புள் கொடி உறவுகளான ஆப்பநாட்டின் தொப்புள் கொடி உறவுகளான கோயில்பட்டியில் வசித்து வரும் தேவர் நல சமூக மக்களாகிய உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இங்கு மேடையில் வீர்த்திருக்கக்கூடிய அண்ணன் தேசிய தலைவர் பட தயாரிப்பாளர் அண்ணன் சௌத்ரி அவர்களே, தேவர் ஐயா அவர்களின் ஆராய்ச்சியாளரும் முன்னாள் ஃபார்வர்ட் பிளாக் தலைவருமான ஐயா நவமணி ஐயா அவர்களே, கோயில்பட்டியை சேர்ந்த சிவ கணேசன் அண்ணன் அவர்களே, முனைவர் மாரியப்பன் அண்ணன் அவர்களே, அண்ணன் ஆறுமுகசாமி அவர்களே, அண்ணன் பரமகுரு எக்ஸ் ஆர்மி அவர்களே, அண்ணன் செண்பகராஜ் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்கும் விழா கமிட்டியான அண்ணன் அசோக்குமார் அவர்களே, அண்ணன் வேல்முருகன் அவர்களே, அண்ணன் கார்மேக பாண்டியன் அவர்களே, அண்ணன் ராஜு அவர்களே, மாரிமுத்து அண்ணன் அவர்களே, அதாவது ஒரு எல்லாரும் சராசரியாக படிச்சிடலாம். எல்லா வீட்லேயுமே குழந்தைகள் இருப்பார்கள். நாமும் எல்லாரும் ஒரு கல்வி நிலையங்களில் கற்று ஒரு கல்லூரியில் கற்று தான் அடுத்த நிலைக்கு வந்திருக்கோம். எல்லா இடங்கள்லையும் ஒரு வகுப்பில் 35 பேருக்கு 40 பேர் இருப்பாங்க. அப்படி அது ஏ செக்ஷன் பி செக்ஷன் என்று ஒரு 100 பேர் ஒரு வகுப்பில் படிக்கும்போது எல்லாருமே ஆவரேஜ் மார்க் வாங்கி ஒரு 35 கடந்து பாஸ் மார்க் வாங்கிடலாம். ஆனால் அதில் 1, 2 மற்றும் 3வது ரேங்க் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மாணவ மாணவிகளாக உருவெடுக்கணும் என்றால் அதுக்கு ஒரு பெரிய டிசிப்ளின் வேணும். அதுக்கு ஒரு முதற்கட்டமாக ஒரு அவங்க வந்து ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவங்க ஒரு தனக்குன்னு ஒரு கோல், ஒரு குறிக்கோளை, ஒரு ஆம்பிஷனை உருவாக்கி வைத்துக் கொள்வார்கள். இரண்டாவதாக ஒரு டிசிப்ளினாக இருப்பார்கள். நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்லது கெட்டது, டிவியில் போய் டிவி பார்க்கணும், மற்ற விளையாடணும், நிகழ்ச்சிகள், ஊர் திருவிழாக்கள், இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம பெருவாரியாக கலந்து நேரத்தெல்லாம் வீணாக்கணும் அப்படி என்றெல்லாம் இல்லாமல், ஒரு சராசரியான குழந்தைகளாக இல்லாமல் எல்லா குழந்தைகளையும் விட ஒழுக்கம், பண்பு, ஒரு கோட்பாடு, இப்படி தான் வாழணும், இப்படி தான் படிக்கணும், ஒரு பெற்றோர்களையும் நாமும் முன்னே நிற்கணும், பெற்றோர்களையும் தலை நிமிர செய்யணும், சமூகத்தையும் முன்னேற செய்யணும். அதன் மூலயமா இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் எல்லாருக்கும் சிறந்த முறையில் ஒரு பணியை செய்யணும் அப்படின்னா அதுக்கு கல்வி தான் முக்கியம். அதில் பெருவாரியாக இன்னைக்கு முதல் மூன்று ரேங்க் எடுத்த பள்ளி நமது 10வது மற்றும் 10th great and 12th கிரேடில் எடுத்த நமது தங்கை மற்றும் தங்கைகளுக்காக தம்பிகளுக்காக பரிசளிப்ப சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்கும் நமது கோவில்பட்டி தேவர் நல சங்கத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு வெற்றி பெற்ற குழந்தைகளின் தாயும் தகப்பனுமாக வந்திருக்கக்கூடிய பெற்றோர் பெருமக்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வெற்றி நாயகராக இருக்கக்கூடிய எனது தம்பி மற்றும் தங்கைகளான 10வது மற்றும் 12வது கிரேடில் அதிக மதிப்பெண் பெற்றிருக்கக்கூடிய எனது தம்பி மற்றும் தங்கைமார்களையும் அந்த வெற்றி நாயகர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கல்வி, அதாவது சொல்வார்கள், நம்ம ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் ஒரு நல்ல ஒரு புத்தகம் எழுதக்கூடிய ஒரு நல்ல ஆசிரியராக கூட நீங்கள் இருக்கலாம். ஒரு வார இதழ்கள்லையும் மாத இதழ்கள்லையும் வரக்கூடிய பேப்பர்களில் நல்ல கவிதை கட்டுரைகள் எழுதக்கூடிய ஒரு திறமையான எழுத்தாளர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எப்போ வரும்? நீங்கள் உங்கள் பள்ளி பருவத்திலையும் காலேஜ் பருவத்திலையும் அங்கே நடக்கக்கூடிய ஆண்டு விழா மற்றும் போட்டி இதுகள்லையும் போட்டித் தேர்வுகள்லையும் சிறந்த முறையில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் போது தான் இது வரும். ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய ஒரு இங்கிலீஷ் அசைன்மெண்ட்டை நீங்கள் ப்ராப்பராக எழுதி முடிக்க உங்களால் முடியும் என்றால் மட்டும்தான் உங்களால் ஒரு நல்ல ஒரு புத்தகத்தை வெளியிடக்கூடிய திறமை உங்ககிட்ட ஒளிஞ்சிருக்குங்கிறது தெரிய வரும்.
நீங்கள் ஒரு நல்ல இன்வென்டராக இருக்கலாம், நல்ல ஒரு டிஸ்கவரராக இருக்கலாம். ஒரு விஷயத்தை ஒரு இன்னைக்கு எத்தனை இப்போ நம்ம கொரோனா காலங்களில் புது வகையான வேக்சின்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி புது மருந்துகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானிகளாகவோ ஒரு மருத்துவர்களாகவோ ஒரு நல்ல இன்வென்டராக இருக்கும் பட்சத்தில் அது எப்போ உங்களுக்கு அந்த ஆற்றல் உங்ககிட்ட இருக்குன்னு தெரியும். உங்கள் ஸ்கூல்லையும் உங்கள் வகுப்புகளில் அங்கே நடக்கக்கூடிய ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷனில் நீங்கள் நடந்துக்கிற விதமும் நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் நீங்கள் வெற்றி கொள்ளும்போது தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் வெளியே தெரிய வரும். ஒரு இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஒரு நல்ல ஒரு எம்பி, எம்எல்ஏ, ஒரு ஈவன் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸாக கூட நம்ம வரலாம். அதெல்லாம் எப்போ நம்ம அந்த ஆற்றல் நம்மக்கிட்ட இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்கூலில் நடக்கக்கூடிய எத்தனையோ டிபேட்கள் இருக்குது. ஸ்கூலில் எத்தனையோ பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் இருக்குது, அதில் தேர்வு முறைகள் இருக்குது. இப்படி விஷயங்களெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் அதில் வெற்றி கொண்டால் மட்டும்தான் அடுத்த நிலையில் இப்படிப்பட்ட திறமையெல்லாம் உங்ககிட்ட ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சு அதுக்கான மனிதர்களாக வர முடியும். கல்விங்கிறது ஒருத்தனை உங்களை மட்டும் காக்கக்கூடிய கருவி கிடையாது. கல்விங்கிறது it is the most powerful weapon in the world அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு ஒழுக்கம் முக்கியம். ஒரு ஒழுக்கமாக ஒரு அதாவது எதுவுமே உழைப்பு இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கப்படுறது கிடையாது. உழைப்பால் ஒரு மனிதன் உயர்வதற்கு கல்வி அவசியம். ஒழுக்கத்தோட நற்பெயர்கள் வாங்குவதற்கும் கல்வி அவசியம். நெறியோட ஒரு வணிகம் செய்வதற்கும் கல்வி அவசியம். அதாவது வெறுமனை நம்ம வந்து பக்தி மார்க்கமாக இருக்கோம்னு சொல்றது தவறு. நம்ம ஒரு சில விஷயங்களை தியாகம் செய்தால்தான் அந்த பக்தி நெறிகளும் நமக்கு கிடைக்கும். அதே போல ஒரு கொள்கைகளோடு இருந்தால் தான் ஒரு அரசியல் கட்சியிலையுமே நம்ம பயணிக்க முடியும். இப்படி இத்தனை விஷயங்களையுமே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கல்வி தான். அப்படிப்பட்ட இந்த கல்வியை நமது சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடியவர்கள் நல்ல முறையில் படித்து ஒரு அடுத்த கட்டமான ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு உயர் கல்வியான ஐஏஎஸ், ஐபிஎஸ்களை அதிகப்படியான நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். நல்ல சிறந்த டாக்டர்களாக வரணும், சிறந்த இன்ஜினியர்களாக வரணும், சிறந்த ஆர்கிடெக்டாக வரணும், சிறந்த லாயர்களாக வரணும், அட்வொகேட்ஸ் அதிகப்படியான அட்வொகேட்ஸ்களாக வரணும், ஒரு நல்ல நர்சிங் அசிஸ்டண்ட்டாக வரணும். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஆர்மியில் இன்னைக்கு ஒரு நல்ல ஆஃபீஸராகவோ ஒரு மெம்பராகவோ இருக்கணும்னா கூட அந்த கல்வி மட்டும்தான் உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். கல்வி இல்லையே நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் கனவு காணக்கூடிய எந்த காரியங்களையும் சேவிக்கவும் முடியாது. அதன் மூலியமாக ஒரு கல்வி மட்டும்தான் உங்களுக்கு மட்டுமல்லாது, உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்லாது, இந்த தேசத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இந்த ஊரில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே இந்த கல்வி தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் செய்யும். நம்ம ஒரு இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல எக்கனாமிஸ்டாக வரலாம். இந்த நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கு நம்ம ஒரு நல்ல கல்வியை கற்ற ஒரு கல்வியாளராக இருந்தால் மட்டும்தான் நாட்டோட வளர்ச்சி பாதைக்கு நம்ம உதவ முடியும். ஒரு எக்கனாமிஸ்டாக உதவ முடியும். ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளராக வந்து எத்தனையோ இந்த மாதிரி கோவிட் டைம் மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலைகள் நேரும் போது அன்னைக்கு புது புது இன்வென்ஷன், புது புது ஒரு கண்டுபிடிப்புகள் மூலியமாக, அது மாத்திரையாக இருக்கட்டும் இல்லை நியூ டெக்னாலஜிகளாக இருக்கட்டும், அத்தனைக்கும் வந்து நமக்கு படிப்பு தான் முக்கியம். ஆகையால் படிப்பை எக்காரணம் கொண்டும் யாரும் கைவிட்டுறக்கூடாது. ஒன்று சொல்வார்கள், if you quit from a school you cannot get into a good job அப்படிம்பார்கள். அதாவது கல்வி நிலையங்கள்லேருந்து நம்ம வெளியே வரும்போது ஒரு நல்ல நிலையான ஒரு கல்வி, ஒரு நல்ல நிலையான ஒரு வேலையை நம்ம செய்ய முடியாது. ஒரு நல்ல வேலையை செய்யும் போது தான் நம்ம குடும்பத்தையும் காக்க முடியும், இந்த நாட்டையும் காக்க முடியும். அப்படிங்கிறதுல எல்லாரும் திடமாக இருக்கணும். நான் மருத்துவராக ஒரு 10 வருஷம் பணி செஞ்சுருக்கேன். நான் ஒரு 10 அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2015லேருந்து ஒரு 2017 வரை மெடிக்கல் ஆஃபீஸராக இருந்திருக்கேன். அதே போல் 2000, அதாவது நான் என்னுடைய கிராமத்துக்கு என்னுடைய ஊருக்குன்னு நான் போனது என்னோடய ஊர் ஞாபகங்கள். இன்னொன்று, நான் படித்த படிப்பு என் பகுதியை சார்ந்த அத்தனை மக்களுக்கும், அது என்னுடைய சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், என்னுடைய அடுத்த சக மனிதர்களாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் பிரயோஜனமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் 2 வருடம் மட்டுமே என்னுடைய பகுதியில் நான் வந்து சர்வீஸ் செய்ய வேண்டும் என்று நான் சென்றேன். அதன் மூலியமாக MBBS முடித்த மறுகணமே அரசாங்க ஆஸ்பத்திரியில் மெடிக்கல் ஆஃபீஸராக பணியாற்றினேன். அதே அந்த வருஷமே பார்த்தீங்கன்னா சைமல்டேனியஸாக ஒரு சின்ன மருத்துவமனையும் வச்சு நடத்தி கொண்டிருந்தேன். ஒரு கட்டத்தில் அந்த 2 வருடம் எனக்கு போதும் அப்படி என்று நான் நினைக்கும் போது, என்னிட்ட நான் வந்ததே 2 வருஷம்தான், அதோட கிளம்பலாம் அப்படின்னு இருக்கும்போது 2017 2017ஆம் ஆண்டு இந்திய அளவில் ஒரு 80 மருத்துவர்கள் இந்தியன் ஆர்மிக்கு ரெக்ரூட் செய்தார்கள், அதாவது கேப்டனாக. அந்த இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா 80 டாக்டரில் நான் ஒரு டாக்டர். ஆல் இந்தியா அளவில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 35,000 டாக்டர்கள் வந்து அதில் போட்டி தேர்வுலையும் நேர்முக தேர்வுலையும் கலந்து கொண்டோம். ஒரு நாளைக்கு 150 பேர்த்துக்கு அந்த நேர்முக தேர்வு நடத்தும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு 5 இல்லை 10 பேர் தான் நாங்கள் செலக்ட் ஆவோம். Delhi RR hospital research and referral சென்டர்னு சொல்லக்கூடிய டெல்லி குர்குவான் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய டெல்லி RR ஹாஸ்பிட்டலில் தான் தேர்வு செய்யப்பட்டோம். அதன் பின் மறுபடியும் எங்களுடைய மருத்துவமனையிலிருந்து மக்களுடைய அன்பை அதிகப்படியாக பெற்றதன் காரணத்தினால் எங்கள் பகுதியிலேயே மறுபடியும் வர வேண்டிய சூழ்நிலை வந்து இப்போ ஒரு 24 நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அத்தனை வசதிகளும் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியை நடத்தி கொண்டிருக்கிறேன். ஒரு கோவிட் நேரம் ஒரு 2020 2021 அந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட நாங்கள் எங்களுடைய ஆஸ்பத்திரியை சாத்தினது கிடையாது, அடைச்சி வச்சது கிடையாது. நல்ல நாட்களில் ஃபுல்லாக திறந்து வச்சுட்டு மக்கள் எல்லாம் அவதிப்படும் போது நாங்கள் பூட்டக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். முழுமையான மக்கள் தொன்று ஒரு மருத்துவராக என் பகுதியில் சிறந்த முறையில் கொடுக்கறதுக்கு காரணமாக அமைஞ்சது. நானும் எல்லாரும் மாதிரி ஒரு சராசரி குடும்பத்தில் பிறந்து வந்தோன்னா அதுக்கு காரணம் இந்த கல்வி மட்டும்தான். அதன் பின் அந்த நம்ம அந்த பகுதியில் செயலாற்றினதை பார்த்து எங்களுடைய மக்கள், முதுகுளத்தூர் பகுதி மக்கள் பெருவாரியா சாதி மதம் எதுவுமே பாராது எங்களுக்கு பல பல பொறுப்புகளையும் பல பல ஒரு சிறப்பான பரிசுகளெல்லாம் கொடுத்து எங்களை உயரத்தில் வச்சுருக்காங்க. அதையெல்லாம் நாங்கள் மனசில் கடமையாக எண்ணி இன்றைக்கு நமது சமுதாய பணியாக இருக்கட்டும், மற்றபடி மருத்துவ பணியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மனதில் எண்ணி திறம்பட நாங்கள் செயல்பட வேண்டி நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம். இது நமது கோவில்பட்டியை சேர்ந்த நம்ம சொந்த அண்ணன்கள் சொன்னார்கள், இது வந்து முதல் முறையாக இந்த பரிசளிப்பு விழாவானதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று. இது முதல் மட்டும் இல்லாது அடுத்து கடந்து 100 ஆண்டுக்கும் மேலாக இந்த சிறப்பான தருணங்கள் இந்த பகுதியில் நடைபெற வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். அதாவது கரிகாலன் நினைக்காவிட்டால் கல்லணை போன்று ஒரு மாபெரும் அணை இன்று வரை நமக்கு இருந்திருக்காது. சுவாமிநாதன் அவர்கள் நினைக்காவிட்டால் நமக்கு பசுமை புரட்சி மற்றும் வெள்ளை புரட்சி போன்ற ஒன்று நிகழ்ந்திருக்காது. உசைன் போல்ட் போன்றவர் நினைக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு உலகத்திலேயே அதிவேகமான மனிதர் தான் தான் என்ற ஒரு ரெக்கார்டை அவர் செய்திருக்க முடியாது. ஏபிஜே அப்துல் கலாம் நினைக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு ஒரு சிறந்த குடியரசுத் தலைவராகவோ இல்லை சிறந்த விஞ்ஞானியாகவோ அவர் நம் முன் அறியப்பட்டிருக்க மாட்டார். ஒரு நேரம் அத்தனை நமது மக்கள், நமது சொந்த பந்தங்கள் அனைவரும் கைரேகை சட்டத்தினால் பாதிக்கப்படும் பொழுது அதை தனது வெறும் 28 வயதில் எதிர்த்து துணிந்து அதை முறியடித்தும் காமித்தவர் நமது பசும்பொன் சித்தர் தேவரையா அவர்கள். இப்படி நாம் ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளணும், அதை தீர்க்கமான முடிவு எடுத்து அதுக்கு ஒரு பிளான் செய்து Determination, perseverance, consistency, hard work, இப்படி அத்தனையும் நம் கடைபிடிக்கும் போது எதையும் நாம் எளிதில் வெற்றி கொள்ளலாம் என்று இந்த தருணத்தில் சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய நமது கோயில்பட்டி உறவுகளுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது சிறப்பு விருந்தினரை கௌரவப்படுத்தும் விழா.
சமயம் உட்காராது, ஆத்திர வராது. லைவ் இதுலேருந்து ஓடுது. எங்கே வந்து என்ன பழகி பழகிறதுக்குள்ள நாலு. ஆ இல்லை இல்லை இல்லை, ஆன் பண்ணுறதுக்குள்ள நாலு பேஜ் கொடுத்தாங்க. டாக்டர் பேசாப்புல அப்போ தான் ஆன் ஆச்சு. ஓடுது. நமக்கு என்ன செட்டிங் தெரியல சரியா.
நமது சங்க தலைவர் டாக்டர் அசோக்குமார் அவர்கள் ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர் ராம்குமார் அவர்களுக்கு நினைவு பரிசும் பொன்னாடையும் பொருத்துவார்கள். தேசிய தலைவர் திரைப்பட இயக்குனர் சௌத்ரி தேவர் அவர்களுக்கு நமது சங்க செயலாளர் வேல்முருகன் அவர்கள் நினைவு பரிசும் பொன்னாடையும் பொருத்துவார்கள்.
போட்டு போட்டு
சௌத்ரி தேவர் அவர்களுக்கு துணைத் தலைவர் பழக்கடை ராமச்சந்திரன் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்.
செட்டிங் மாற்றிக்கோ.
நவமணி ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசு வழங்குவர் துணைத் தலைவர் போல் பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அளிப்பவர் நூலகர் போல் பாண்டியன் ஐயா அவர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்.
ஆ போதும் போதும், அப்படியே.
எடுக்கலையா? போட்டா எடுக்கலையா? போட்டா. சரி. திரு காளியப்பன் மாமா அவர்களுக்கு கோடையடி ராமச்சந்திரன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். மகேசன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். எனது பாசமிகு தம்பி சிவகணேஷ்குமார் அவர்களுக்கு மாரிமுத்து அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். எனது மருமகன்
சரி, எல்லாம் மாற்றிக்கலாம், அதே மாற்றிக்கலாம்.
பாக்கியா பழக்கடை அதிபர் அவர்கள் சால்வை அணித்து கௌரவப்படுத்துவார்கள்.
மாற்றிட்டியா? சரி.
நமது நிர்வாக குழு உறுப்பினர் ராஜனன் அவர்களுக்கு குமார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். செண்பகராஜன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். இல்ல அவர்களுக்கு.
காவியா மாணவிக்கு செண்பகராஜன் நினைவு துவக்கப்பள்ளி தலைவர் சிவகணேஷ் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவப்படுத்துவார். கைலாசம் அவர்கள் ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாணவிக்கு பரிசுகள் வழங்கி ஊக்கப்படுத்திய பெரியோர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.